இந்தியா முழுவதும் விஷ்ணுவின் 108 திவ்ய தேசங்கள் பரவியுள்ளன. கிருஷ்ணர் அவரது மறு அவதாரமாக தனது பக்தர்களின் இதயங்களிலும் மனங்களிலும் ஒரு சிறப்பு அந்தஸ்தை பெற்றுள்ளார். துவாரகை கிருஷ்ண பக்தர்களுக்கு முதன்மையான மத யாத்திரை தலமாகும். மேலும் இது முக்கிய யாத்திரை தலங்களில் ஒன்றாகும். பரவலாக நாம் அறிவது என்னவென்றால் பஞ்ச துவாரகை அல்லது நவ துவாரகைகள் என்று அழைக்கப்படும் கிருஷ்ண தலங்களும் அங்கு உள்ளன. தற்போது நாம் பார்த்து கொண்டிருப்பது நவ துவாரகைகளுள் ஒன்றான மூல துவாரகை ஆகும். மூல் என்றால் வேர் அல்லது தோற்றம் என்று பொருள். கிருஷ்ணர் மதுராவிலிருந்து துவாரகைக்கு பயணித்த போது அவர் முதலில் மூல் துவாரகையில் தன்னை நிலைநிறுத்திக் கொண்டார் என்று நம்பப்படுகிறது. புராணத்தின்படி மன்னர் ஜராசந்தன் தனது மகன்களை கொன்றதற்காக கிருஷ்ணரை பழிவாங்குவதாக சபதம் செய்து ஒரு போரை நடத்தினார். ஆனால் அந்த போரில் எப்போதும் கண்ணன் தோற்றுக்கொண்டே இருந்தார். இருப்பினும் பீமனின் கைகளில் ஜராசந்தன் இறப்பார் என்று விதியால் விதிக்கப்பட்டதால் கிருஷ்ணர் அவரை ஒருபோதும் கொல்லவில்லை. ஆகவே அவர் துவாரகைக்கு சென்று விட்டார். துவாரகைக்கு கண்ணன் வருகை தந்ததை நினைவு கூறும் ஒரு கல் பலகை இங்கு உள்ளது. இங்குள்ள இடம் மகாபாரத காலத்திற்கு முந்தையது என்றும் அது ஒரு செழிப்பான துறைமுகம் என்றும் நம்பப்படுகிறது. கிருஷ்ணரும் அவரது சகோதரர் பலராமனும் துவாரகையில் குடியேறுவதற்கு முன்பு இங்கு தங்கியிருந்தனர். இங்கு பழைய நிலையில் ஒரு கோவில் உள்ளது. அருகிலேயே ஒரு ஆழமான கிணறு உள்ளது. அங்கிருந்து கிருஷ்ணர் குளித்ததாக கூறப்படுகிறது. இந்த கோவிலில் ராதா கிருஷ்ணர், ராமர், சீதா மற்றும் லட்சுமி நாராயணர் சிலைகள் மற்றும் சில சன்னதிகளும் உள்ளன. குஜராத்தில் உள்ள சௌராஷ்டிராவின் கடற்கரையில் அரேபிய தீபகற்பத்தின் முனையில் உள்ளது துவாரகை. இங்கு யாத்திரிகர்கள் அதிக அளவில் வருகை புரிகின்றனர். இந்த நகரம் கிருஷ்ணரால் தனது ராஜ்யமாக நிறுவப்பட்டது. பண்டைய நகரத்தின் பெரும்பகுதி இப்போது கடலுக்கு அடியில் மூழ்கிவிட்டதாக நம்பப்படுகிறது. சௌராஷ்டிரா கடற்கரையில் உள்ள கோடினாரை அடைய பல வழிகள் உள்ளன. அதில் எளிமையான வழி சோம்நாத் எக்ஸ்பிரஸ் ரயிலில் ஏறி கோடினார் ரயில் நிலையத்தில் இறங்கி அங்கிருந்து ஜீப்களில் இந்த இடத்தை அடையலாம். கோடினாரிலிருந்து ராஜ்கோட்டிற்கு சுமார் 192 கிலோமீட்டர், சோம்நாத்திலிருந்து 34 கிலோமீட்டர் மற்றும் வேராவலிலிருந்து 38 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. அங்கிருந்து உள்ளூர் மாநில போக்குவரத்து பேருந்துகளில் செல்லலாம். ஜுனாகத் அல்லது போர்பந்தரிலிருந்து பேருந்து அல்லது ரயில் மூலம் இங்கு வரலாம். கோடினாரில் விமான நிலையம் இல்லை. மூலத்வாரகா ஒரு கடலோர கிராமம். எனவே வெப்பநிலையில் பெரிய வேறுபாடுகள் ஏதும் இல்லை. ஆண்டு முழுவதும் கோடை காலம் வெப்பமாகவும் ஈரப்பதமாகவும் இருக்கும். மழைக்கு பிறகு சுற்றுப்புறம் பசுமையாக இருக்கும்போது இங்கு பயணம் செய்வது சிறந்தது. நிச்சயமாக குளிர்காலம் இன்னும் சிறந்ததாக இருக்கும். ஏனென்றால் ஒருவர் நாள் முழுவதும் வெயிலில் தங்கி ஒதுக்குப்புற கடற்கரைகளில் ஒரு அற்புதமான நேரத்தை செலவிட முடியும். பொதுவாக இங்கு டூர் மூலமாக செல்வது மிகவும் நல்லது.